எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் Sabari tourism. நம்ம பார்க்க போகிற நூல் வந்து பெரிய புராணம். பெரிய புராணத்தை எழுதியவர் சேக்கிழார். அவரின் இயற்பெயர் அருண்மொழி தேவர். பெரிய புராணம் அரங்கேற்றிய இடம் சிதம்பரம். பெரிய புராணத்தில் ரெண்டு காண்டங்கள், பதிமூணு சருக்கங்கள், நாலாயிரத்தி இரநூத்தி எண்பத்தி ஆறு பாடல்கள். முதல் சருக்கம் திருமலை சருக்கம், இறுதி சருக்கம் வெள்ளையான சருக்கம். பெரிய புராண பாட்டுடை தலைவன் சுந்தரர். பெரிய புராணத்தை புகழ்ந்தவர் திருவிக்கா. பெரிய புராணத்தை புகழ்ந்தவர் நம்பியாண்டார் நம்பி. பெரிய புராண நூல் தமிழின் இரண்டாவது தேசிய காப்பியம். முதல் தேசிய காப்பியம் சிலப்பதிகாரம். சோழர்களின் உன்னதமான இரண்டு நூல்கள் பெரிய புராணம், கம்பராமாயணம். தமிழில் முதல் கலாய்வு நூல் பெரிய புராணம். பன்மையில் அடிவருக்கு பன்மையில் கூறும் நூல் பெரிய புராணம். தமிழ் இலக்கியங்களில் வடமொழியில் சூழ்ந்து மீட்ட நூல் பெரிய புராணம். பெரிய புராணம் சிறப்பு நூல். பெரிய புராணத்தின் பெருமை சிதம்பரத்தில் நிறை நடராஜர் கோயில் நிறைந்துள்ளது. வரலாற்று பிரசித்தி பெற்ற நூல் பெரிய புராணம். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம channel Sabari tourism nineteen ninety five.